வணக்கம். நம்மளுடைய வாழ்க்கையில போலியாக பேசக்கூடிய 1000 வார்த்தைகளை விட பேசாமல் இருக்கக்கூடிய அந்த மௌனம் இருக்கு பாத்தீங்களா, அது 1000 அர்த்தங்களை உள்ளடக்கியது அப்படிங்கறத மறந்து போயிடாதீங்க. சோ வளவளான்னு பேசிக்கிட்டே இருந்தாதான் அது உண்மைன்னு நினைக்காதீங்க. பேசாம இருக்கிற இடத்துலயும் அன்பும் 1000 பாசங்களும் இருக்கும் அப்படிங்கறத மறந்து போயிடாதீங்க. எந்த உறவுமே முடிஞ்சு போயிடும் அப்படின்னு என்னைக்குமே முற்றுப்புள்ளி வைக்காதீங்க. இதை நான் ஏன் சொல்றேன்னு கேட்டீங்கன்னா, எந்த சூழ்நிலையும் நமக்கு மாறும்போது கண்டிப்பா எல்லா உறவுகளுமே புதுப்பிக்கப்படும் அப்படிங்கறத மறந்து போயிடாதீங்க. நம்ம கண்கள் சரியா இருந்துச்சு அப்படின்னா இந்த உலகத்தையே நமக்கு பிடிக்கும். ஆனா நம்மளுடைய நாக்கு சரியா இருந்துச்சு அப்படின்னா இந்த உலகத்துக்கே நம்மள பிடிக்கும் அப்படிங்கிறது தான் உண்மை. யாருக்கிட்டையுமே காயப்படாத வரைக்கும் நம்மளுடைய மனசு அழகாதாங்க இருக்கும். அதே மாதிரி யாருடைய மனசையும் காயப்படுத்தாத வரைக்கும் நம்ம சிரிப்பும் எல்லாருக்குமே அழகாதான் இருக்கும். முடிஞ்ச வரைக்கும் அடுத்தவங்களை காயப்படுத்தாத மாதிரி பேசுங்க. யார் உண்மையான உறவு அப்படின்னு நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா ஒரே ஒரு விஷயத்த மட்டும் பண்ணுங்க. பணம் காசு இல்லாத ஒரு வாழ்க்கைய ஒரே ஒரு நாள் வாழ்ந்து பாருங்க. இக்கட்டான சூழ்நிலையில வாழ்ந்து பாருங்க. யாரு எப்படிப்பட்டவங்க அப்படிங்கறத திரை போட்ட மாதிரி இந்த காலம் உங்களுக்கு அடையாளப்படுத்திவிடும். இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கு அப்படின்னா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.